ஜோதிட ரசிகர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது 2024 மார்ச் மாதத்திற்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். இந்த மாதம் உங்களுக்கு வெற்றி மாதமாகவும் உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவும் உங்களுக்கு அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்க வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இந்த மார்ச் மாதம் உங்களின் தொழில்துறையில் ஏற்ற தாழ்வுகளை கொண்டு வர போகிறது. எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இருப்பினும் உங்கள் வருமானம் நன்றாக இருந்தால் உங்களின் பல பிரச்சனைகள் நீங்கி உங்கள் வேலையை மீண்டும் தொடரலாம். சமய காரியங்களில் ஆர்வம் காட்டுவீர்கள். காதல் உறவுகளில் பதற்றம் மற்றும் மோதல்கள் இருக்கலாம். அதே சமயம் திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகளுக்கு பிறகு காதல் நீடிக்கும் வாய்ப்பு உள்ளது.